இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறத ஹிந்தியில் செயல்களை செய்யக்கூடிய வார்த்தைகளை பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு என்ன செயலுங்கிறத, வரணும் அது ஒரு செயல், போகணும் ஒரு செயல், ஒரு வேலையை செய்யறது ஒரு செயல். ஓகேயா? அதில் முக்கியமாக என்ன பண்ணுறோன்னா வேண்டும்ங்கிற ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். வேண்டும் அதாவது நான் போக வேண்டும், நீ போக வேண்டும், அவன், அதாவது நான்னாலும் எனக்குனாலும் ஒன்று தான். நான் போக வேண்டும் தமிழ்னு சொல்லுவோம், அதே ஹிந்தியில் சொல்கிறாங்க எனக்கு போக வேண்டும்ங்கிற கான்செப்டில் தான் வரும். இன்னொன்று அர்த்தம் ஒன்று தான். ஓகே, ஹிந்தியை பொறுத்தவரையிலும் நான்கிற வார்த்தைக்குள்ள எனக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீ போக வேண்டும் அல்லது உனக்கு போக வேண்டும், அவன் போக வேண்டும் அல்லது அவனுக்கு போக வேண்டும், அவள் போக வேண்டும், இவர்கள் போக வேண்டும், அவர்கள் போக வேண்டும், நாங்கள் போக வேண்டும், நீங்கள் போக வேண்டும். இதில் ஒரு விஷயத்தை கவனிங்கோ, அந்த போக வேண்டும்ங்கிறது கரெக்டாக எல்லாத்துலேயும் ஒன்றா இருக்கு பாருங்க. இந்த போக வேண்டுங்கிறது காமனாக இருக்குது. அதை பார்த்தோம்னா வேண்டும்ங்கிறது பக்கா காமன். அதுக்கு முன்னாடி என்ன செயல் செய்கிறோமோ அந்த வார்த்தையை மாத்திரம் போடுறோம். எதாக இருந்தாலும் பார்த்தோம்னா இது காமன், இந்த வார்த்தை மாத்திரம் போடுறோம். செயல் ப்ளஸ் வேண்டும் தான், புரியுதா? போக வேண்டும், வர வேண்டும், இது தமிழில் இந்த வேண்டும்ங்கிற வார்த்தை காமனாக இருக்குது. ஓகேயா? அதே மாதிரி தான் ஹிந்தியில். தமிழில் நாங்கள்னு நான்னு சொல்கிறோம், நீன்னு சொல்கிறோம், அதுக்குள்ளே உனக்குன்னு அங்கே போடுறோம். அதே மாதிரி தான் அதை நம்ம சொல்லும்போது நடைமுறையில் என்ன பண்ணுறோம், நான் போகணும், நான் போகணும்னா என்ன அர்த்தம், எனக்கு போக வேண்டும்னு அர்த்தம். இப்போது ஒரு பையனை கூப்பிட்றோம், கூப்பிட்டு இங்கே வாப்பா கொஞ்சம் இந்த புடியேங்கிறான். இல்லை இல்லை எனக்கு போகணும் அப்படிங்கிறான். என்னால் இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எனக்கு போய் ஆகணுங்கிறான். அதாவது என்ன, எனக்கு போக வேண்டும்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனை ஹோம்ஒர்க் பண்ணுறான், அவனை கூப்பிட்டாக்க போகணுங்கிறான், படிக்கணுங்கிறான். புரியுதா? அதே மாதிரி தான் அவன் போகணும், இவன் போகணும், எல்லாத்துக்கும் பாருங்கள் அதுதான் சொல்கிறோம். அதாவது என்ன அர்த்தம் அது, நான் போகணும்னா எனக்கு போக வேண்டும், நீ போகணும்னா உனக்கு போக வேண்டும், அவன் போகணும்னா அவனுக்கு போக வேண்டும், இவன் போகணும்னா இவனுக்கு போக வேண்டும், அவ போகணும்னா அவளுக்கு போக வேண்டும். எதுக்கு அப்படி போட்டு காமிச்சிருக்கேன்னா, ஹிந்தியில் வந்து அவன் நான்லாம் வராது, அவனுக்கு உனக்கு எனக்கு அப்படி தான் வரும் டிரான்ஸ்லேஷனில். ஓகே, ஹிந்தியில் பேசும்போது அதுக்காக தான் இதை போட்டு காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ இவ போகணும்னா இவளுக்கு போக வேண்டும், இவங்க போகணும்னா இவங்களுக்கு போக வேண்டும். ஓகேயா? ஹிந்தியில் வரும்போது இவங்களுக்கு போக வேண்டும் தான் வரும். அதே மாதிரி அவங்க போகணும்னா அவங்களுக்கு போகணும். இது நடைமுறை வார்த்தைகள். ஓகே, இது தினப்படி நிறைய பயன்படுத்துகிறோம். அதாவது போகணுங்கிறது போக வேண்டும்னு அர்த்தம். ஓகேயா? இப்போ வர வேண்டும், எழுத வேண்டும், படிக்க வேண்டும். ஸோ இந்த செயலுக்கு தகுந்த மாதிரி இந்த வேண்டும் வந்துடும். இந்த என்ன செயல் செய்யணுமோ அது வேண்டுக்கு முன்னாடி போட்டுக்கிறோம். யாராக இருந்தாலும் அதான், நானாக இருந்தாலும் நீயாக இருந்தாலும் அவனாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே வாச்சகம்தான். அந்த வாச்சகம் ப்ளஸ் வேண்டும் தான் போடுறோம். நம்ம செய்ய வேண்டிய செயல் ப்ளஸ் வேண்டும் தானே போடுறோம். நானாக இருந்தா, நீனாக இருந்தா, அவனாக இருந்தா, அவளாக இருந்தா, அவர்களாக இருந்தா, எல்லாத்துக்குமே ஒன்றே ஒன்று தான். அதே மாதிரி தான் சார் ஹிந்தியில். இங்கே எதுக்காக நான் கொடுத்துருக்கேன்னா, நம்ம பேசும்போது நான் தான் பேசுவோம், நான் போகணும்னு சொல்லுவோம். ஆனால் எனக்கு போக வேண்டியதுன்னா கரெக்டு வேர்டு. பேச்சு வழக்கில் நான் போகணுங்கிறோம், நீ போகணுங்கிறோம். ஓகேயா? ஸோ அது ஹிந்தியில் அப்படி தான் வரும். முஜேங்கிற வார்த்தை தான் வரும், நான் வராது. நானுக்கு மைன்னு போட மாட்டோம், நான்னா மைன்னு வரணும், வர ஹிந்தியில் முஜே தான் வரும். ஸோ இப்போது அதுக்கான வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் நம்ம. இப்போ நான் வாங்க வேண்டும், பொருளை வாங்கணும். அப்போ முஜே கரீதுனாக, கரீதுனாகனா வேண்டும், ஞாபகம் வச்சுங்க. எந்த இது இருக்கோ அதை அந்த அதோடு சேர்த்துக்கணும். கரீதுனா அது காமன், வாங்க வேண்டும்ங்கிறதுக்கு கரீதுனாங்கிறது அந்த காமனான வார்த்தை எல்லாத்துக்குமே. இப்போ நான் வாங்க வேண்டும் முஜே கரீதனாக, நீ வாங்க வேண்டும் தும்கோ கரீதனாக, அவன் வாங்க வேண்டும் உசே கரீதனாக. உசேன்னா அவனுக்கு, கரீதனாக வாங்க வேண்டும்னு அர்த்தம் ஹிந்தியில். இங்கே தமிழில் நம்ம என்ன பண்ணுறோம், அவனுக்கு வாங்க வேண்டும்னாலும் அதே அர்த்தம் தான், அவன் வாங்க வேண்டும்னு செயல்பாட்டில் சொல்கிறோம். அதே மாதிரி அவள் வாங்க வேண்டும், அதாவது அவளுக்கு வாங்க வேண்டும். உசேன்னா அவளுக்கு, கரீதனாக. அவனுக்குனாலும் உசே தான். அவன் வாங்க வேண்டும்னா என்ன, ஆக்சுவலாக ஹிந்தியில் அவனுக்கு வாங்க வேண்டும்னு அர்த்தம். உசே கரீதனாக. அவள் வாங்க வேண்டும்னாலும் உசே கரீதனாக. அவர்கள் வாங்க வேண்டும்னா உன்ஹே கரீதனாக. இங்கே அவர்கள்ங்கிறது ஹிந்தியில் அவர்களுக்குன்னு எடுத்துக்கிறது உன்ஹே கரீதனாக. இவர்கள்ங்கிறத இங்கே இவர்களுக்குன்னு தான் எடுத்துக்கோம், இன்ஹே கரீதனாக. நாங்கள்ங்கிறது ஹிந்தியில் ஹமே, ஆங்கள்ங்கிறது ஹமே கிடையாது, ஹம் தான் ஹிந்தியில் நாங்கள். ஆனால் எங்களுக்கு ஹமே கரீதனாக. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நீங்கள் வாங்க வேண்டும், நீங்கள் உங்களுக்கு ஆப்பு, ஆப்பு கரீதனாக. இதில் நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வார்த்தைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஹிந்தியில் ஆக்சுவலாக என்ன தமிழ் வார்த்தை வருமோ அது போடுறாங்க, அதுதான் போட்டிருக்காங்க. ஓகே, வேறு ஒன்றுமே இல்லை. கடைசியில் எல்லாருக்கும் வாங்க எப்படி வேண்டும் வேண்டும்ங்கிற தமிழில் பொதுவாக இருக்கோ, அதே மாதிரி ஹிந்திலையும் செயல்பாடோட நான் சேர்த்து எல்லாமே பொதுவாக இருக்கும். அதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ தமிழ் என்ன பண்ணுறோம், வேண்டும்ங்கிறத வச்சுன்னுட்டு வர வேண்டும், போக வேண்டும், நிற்க வேண்டும், செய்ய வேண்டும் சொல்கிறோம் இல்லையா எல்லாருக்குமே. அதே மாதிரி தான் ஹிந்தியில் அந்த வேர்டோட நான் சேர்த்துக்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த பதத்தோட நான் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போது ஒரு சாம்பிளுக்கு கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு அப்புறம் விரிவாக பார்ப்போம். இப்போ பார்க்குறோம். இப்போது எனக்குன்னா முஜே முஜுக்கோங்கிற அர்த்தம். எதை வேணால் யூஸ் பண்ணலாம், நீங்கள் முஜேயும் யூஸ் பண்ணலாம், முஜுக்கோவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், நான் போக வேண்டும், எனக்கு போக வேண்டும் தான் ஆக்சுவலாக எடுத்துக்கணும். ஸோ அதனால தான் இங்கே மாறுது. ஓகே, தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதான் இங்கே போட்டிருக்கேன் நான். ஓகே, இப்போ நான் போக வேண்டும், முஜே जाना है, முஜே எனக்கு, जाना है போக வேண்டும். ஆனால் நான் போக வேண்டும்ங்கிறத நம்ம தமிழில் எனக்கு போக வேண்டும்னு எழுதலாம், சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் நடைமுறையில் நான் போகணுங்கிறாங்க. ஸோ நான் போக வேண்டும், முஜே जाना है, முஜே जाना है. இந்த முஜேக்கு பதிலாக முஜுக்கோவும் போட்டுக்கலாம். முஜேன்னாலும் எனக்கு தான், முஜுக்கோன்னாலும் எனக்கு தான். ஸோ இந்த நானுக்கு பதிலாக எனக்கு ஹிந்தியில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நான் படிக்க வேண்டும், முஜே படுனாக, முஜே படுனாக, முஜே படுனாக. நான் ஓட வேண்டும், முஜே தௌடுனாக, முஜே தௌடுனாக, முஜே தௌடுனாக. நான் விளையாட வேண்டும், முஜே கேல்னாக, முஜே கேல்னாக, முஜே கேல்னாக. நான் எழுத வேண்டும், முஜே லிக்னாக, முஜே லிக்னாக. இப்போது நான்கிற வார்த்தையை பயன்படுத்தி எல்லாம் பார்த்தோம். ஓகே, நான்னா முஜேங்கிற வார்த்தை வரும், எனக்குங்கிறதுக்காக முஜே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தோம்னா கடைசியில் எல்லாமே அந்த जाना है, पढ़ना है, दौड़ना है, खेलना है, लिखना हैன்னு வருது இல்லையா, இதே தான் சார் உனக்கும் வரும் பாருங்க. இங்கே பார்த்து இந்த முஜே தான் மாறும், பாக்கி எல்லாம் அதே தான். இது பாருங்க, உனக்கு தும்கோ. இங்கே என்ன பண்ணுறோம் நம்ம, நீ போக வேண்டும், தும்கோ जाना है, தும்கோ जाना है, தும்கோ जाना है. நீ படிக்க வேண்டும், தும்கோ படுனாக, தும்கோ படுனாக, தும்கோ படுனாக. நீ ஓட வேண்டும், தும்கோ தௌடுனாக, தும்கோ தௌடுனாக, தும்கோ தௌடுனாக. அதே மாதிரி நீ விளையாட வேண்டும், தும்கோ கேள்னாக, தும்கோ கேள்னாக, தும்கோ கேள்னாக. நீ எழுத வேண்டும், தும்கோ லிக்குனாக, தும்கோ லிக்குனாக, தும்கோ லிக்குனாக. அடுத்தா போல் இப்போ நீ பதிலாக நீ பார்த்துட்டோம் தும். ஓகேயா, கடைசியில் உள்ளதான் பாருங்கள், அந்த கேள்னாக தவுனாக பண்ணாக சேம் திங் அப்படியே தான் இருக்குது. இந்த தும்கோ தான் மாறி இருக்குது நீங்கிறதுக்கு பதிலாக. அதுக்கு அடுத்தா போல் நம்ம பார்க்க போகிறது என்ன பண்ணுறோம், உசே. உசேன்னா அவனுக்கு அவளுக்கு ரெண்டுக்குமே உசே தான். ஓகேயா, இப்போது அவன் போக வேண்டும், உசே जाना है. அதே जाना है வந்துட்டு பாருங்க, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண जाना है, ஆனால் உசே மாத்திரம் மாறுது. ஓகே, உசே जाना है, உசே जाना है, உசே जाना है. அதே மாதிரி அவள் போக வேண்டும்னாலும் உசே जाना है. ஸோ அவன் போக வேண்டும், அவள் போக வேண்டும், ரெண்டுக்குமே உசே जाना है. அடுத்தது அவன் படிக்க வேண்டும் அல்லது அவள் படிக்க வேண்டும், ரெண்டுக்குமே உசே படுனாக, உசே படுனாக, உசே படுனாக. அதே மாதிரி அவன் ஓட வேண்டும், அவள் ஓட வேண்டும், ரெண்டுக்குமே உசே தான். ஸோ தௌடுனாகங்கிறது காமன். ஸோ உசே தௌடுனாக, உசே தௌடுனாக, உசே தௌடுனாக. அதே மாதிரி அவன் விளையாட வேண்டும், அவள் விளையாட வேண்டும், ரெண்டுக்குமே உசே தான். ஸோ உசே கேள்னாக, உசே கேள்னாக, உசே கேள்னாக. அவன் எழுத வேண்டும், அவள் எழுத வேண்டும், ரெண்டு பேருக்குமே உசே தான். உசே லிக்கனாக, உசே லிக்கனாக, உசே லிக்கனாக. இப்போது நாம் பார்த்தோம், நீ பார்த்தோம், அவன் பார்த்தோம், அவள் பார்த்துட்டோம். எல்லாத்தையும் இந்த கடைசி இது கரெக்டாக வந்து பாருங்கள். கேள்னாக, படுனாக, जाना है அதெல்லாம் காமன் தான். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டில் உள்ள வேர்டு தான் மாறுது. இப்போ இவர்களுக்கு 4-5 பேராக இருக்காங்க இல்லையா? इन्हें इनको எதை வேணால் யூஸ் பண்ணலாம். इन्हें யூஸ் பண்ணலாம், इनको யூஸ் பண்ணலாம். இப்போ இவர்கள் போக வேண்டும். इन्हें जाना है, इन्हें जाना है, इन्हें जाना है. இவர்கள் படிக்க வேண்டும். इन्हें पढ़ना है, इन्हें पढ़ना है, इन्हें पढ़ना है. இவர்கள் ஓட வேண்டும், இவர்கள் ஓட வேண்டும். இவர்கள் इन्हें दौड़ना है, इन्हें दौड़ना है. இவர்கள் விளையாட வேண்டும். इन्हें खेलना है, इन्हें खेलना है, इन्हें खेलना है. இவர்கள் எழுத வேண்டும். इन्हें लिखना है, इन्हें लिखना है, इन्हें लिखना है. அடுத்தப்போல் அவர்களுக்கு, அவர்களுக்குனாக்க उन्हें उनको, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். उन्हें उनको, அதாவது அவர்கள் போக வேண்டும் இல்லையா? இந்த जाना पढ़नाலாம் அதே தான் இருக்குது பாருங்கள். ஆனால் முதல்ல மாத்திரம் அவர்களுக்குங்கிறதா उन्हेंங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஓகே, ஸோ ஹிந்தியில் அவர்களுக்குங்கிறது தான் சொல்லுவோம். அதனால் தமிழில் நம்ம அவர்கள்னு சொல்கிறோம். ஓகே, அவர்கள் போக வேண்டும். उन्हें जाना है, उन्हें जाना है, उन्हें जाना है. அவர்கள் படிக்க வேண்டும். उन्हें पढ़ना है, उन्हें पढ़ना है, उन्हें पढ़ना है. அவர்கள் ஓட வேண்டும். उन्हें दौड़ना है. அவர்கள் ஓட வேண்டும். उन्हें दौड़ना है. அவர்கள் விளையாட வேண்டும். उन्हें खेलना है, उन्हें खेलना है, उन्हें खेलना है. அவர்கள் எழுத வேண்டும். उन्हें लिखना है, उन्हें लिखना है, उन्हें लिखना है. எங்களுக்கு அடுத்தா போல இப்போ எங்களுக்குனாக்கா हमें हमको, हमें हमेன்னு சொல்லலாம், இல்லைன்னா हमकोன்னு சொல்லலாம். எதை வேணால் யூஸ் பண்ணலாம். நம்ம हमको யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் போக வேண்டும், அதாவது எங்களுக்கு போக வேண்டும், அதுக்காக தான் மேலே கொடுத்துருக்கேன் எங்களுக்குன்னு. हमको जाना है, हमको जाना है, हमको जाना है. நாங்கள் படிக்க வேண்டும். हमको पढ़ना है, हमको पढ़ना है, हमको पढ़ना है. நாங்கள் ஓட வேண்டும். हमको दौड़ना है, हमको दौड़ना है, हमको दौड़ना है. நாங்கள் விளையாட வேண்டும். हमको खेलना है, हमको खेलना है, हमको खेलना है. நாங்கள் எழுத வேண்டும். हमको लिखना है, हमको लिखना है, हमको लिखना है. அடுத்தாப்போல் உங்களுக்கு, உங்களுக்குன்னா தும்ஹே இல்லைன்னா ஆப்கோ சொல்லலாம். ஆனால் நம்ம தமிழில் சொல்லும்போது நீங்கள் போக வேண்டும்ங்கிறோம். ஹிந்தியில் உங்களுக்கு போக வேண்டும் தான் கரெக்டு வார்த்தை. தமிழ்லேயும் உங்களுக்கு போகணும் தான் கரெக்டு. பழக்கத்தில் நாங்கள் நீங்கள் போக வேண்டும்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் போக வேண்டும். தும்ஹே जाना है, தும்ஹே जाना है, தும்ஹே जाना है. நீங்கள் படிக்க வேண்டும். தும்ஹே पढ़ना है, தும்ஹே पढ़ना है, தும்ஹே पढ़ना है. நீங்கள் ஓட வேண்டும். தும்ஹே दौड़ना है, தும்ஹே दौड़ना है, தும்ஹே दौड़ना है. நீங்கள் விளையாட வேண்டும். தும்ஹே खेलना है, தும்ஹே खेलना है, தும்ஹே खेलना है. நீங்கள் எழுத வேண்டும். தும்ஹே लिखना है, தும்ஹே लिखना है, தும்ஹே लिखना है. இப்போது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. தமிழ் எப்படி வேண்டும் வேண்டும்னு எல்லாத்துக்கும் காமனாக இருக்கோ, அதுக்கு முன்னாடி பேச வேண்டிய வார்த்தையை யூஸ் பண்ணுறோமோ, என்ன செயலோ செயல்பட வார்த்தையை யூஸ் பண்ணுறோமோ, அதேமாரி ஹிந்தியில் நான் சேர்த்துக்கிறோம். ஓகேயா? அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கிறதுக்கு பதிலாக தும்ஹேம் போட்டுக்கிறோம், நான்னாக்க முஜே போட்டுக்கிறோம், அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டுக்கிறோம். ஸோ இது is very simple. இது தினப்படி நிறைய சொல்லுவோம். நான் போகணும், நான் வரணும். ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் எழுதிட்டே இருப்பான். ஆ விளையாட வராம்பான். இல்லை இல்லை வரமாட்டேன் அப்படிம்பான். எனக்கு வேலை இருக்கும்பான். நான் ஹோம்ஒர்க் பண்ணணும்பான். ஓகே, ஹோம்ஒர்க் கர்ணாகன்னு அர்த்தம். ஓகே, முஜே ஹோம்ஒர்க் கர்ணாக, எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணணும். ஓகேயா? ஸோ இது நிறைய பயன்படும். எதுக்காக நான் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு பழகும். அப்போ தான் பேச பேச பழகும். ஓகே, ஸோ விளையாட வேண்டும், எழுத வேண்டும், ஓட வேண்டும், படிக்க வேண்டும்னா அந்தந்த வார்த்தையை போட்டால் போதும். அதுக்கு முன்னாடி நான்னா நான் அதுக்குள்ள வார்த்தை, நீன்னா அதுக்குள்ள வார்த்தை, அவர்கள்னா அதுக்குள்ள வார்த்தை, அவ்வளோதான். Very simple. இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தானாகவே ஹிந்தி வரும். நீங்கள் கிராமட்டிக்கலாக பேசணுமோ அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ தான் கிராமட்டிக்கலாக மக்கப் பண்ணால் கூட உங்களால் பேசவே முடியாது. பழக்கம்தான் காரணம். பழக பழக தான் ஹிந்தி வரும். தயவு செய்து நிறைய கேளுங்க, கேட்டதை வாய் விட்டு சொல்லுங்கள். ஹிந்தி தானாகவே வரும், கஷ்டமில்லாமல் வரும், சுலபமாக வரும். நீங்கள் நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை நீ கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, தன்யவாத்.